தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை எதுக்காக கூட்டியிருக்கோம் அப்படின்னா, திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து பிணையில் வெளியில் வந்துள்ளார். அந்த செந்தில் பாலாஜிக்கு இன்றைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தியாகி பட்டத்தை சூட்டியுள்ளார். இந்த தியாகி பட்டத்தை பெருமளவிற்கு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த தியாகம் என்ன இந்த திமுகவிற்கு என்பது குறித்து தான் பேசி விவாதிக்கிறதுக்கு இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை நாம் இன்னைக்கு கூட்டியிருக்கோம். ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு உண்மையை நினைவுபடுத்த விரும்புகிறோம். அது என்ன அப்படின்னா, ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையில் எங்கள் மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த கால திமுக ஆட்சியில் நடந்த தவறுகளுக்கும் ஊழல்களுக்கும் கொலை கொள்ளை போராட்டங்களுக்கும் நாங்கள் வருத்தப்படுறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனிமேல் எங்களுக்கு நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா நாங்கள் இது போன்ற தவறுகள் நடக்காதவாறு நாங்கள் ஆட்சி செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் தமிழக மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தீங்க. அதன் அடிப்படையில் எங்கள் தமிழக மக்கள் உங்களுக்கு மீது கருணை கொண்டு உங்களுக்காக தங்களுடைய வாக்குகளை செலுத்தினாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் இன்னைக்கு முதலமைச்சராக ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வேளையில் நீங்கள் செய்கிற அயோக்கியத்தனங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கருணாநிதி ஊழல்வாதின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களோ, எந்த கருணாநிதி ஆட்சியில் கொலை கொள்ளைகள் பெருகி இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களோ, எந்த கருணாநிதி ஆட்சியில் போராட்டங்கள் கலவரங்கள் வெடிச்சு சிதறியது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களோ, அந்த கருணாநிதியை இன்னைக்கு நீங்கள் புனிதராக காட்டுறதுக்கு, உலகத்துக்கு அந்த கருணாநிதியை புனிதராக காட்டுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதன் அடிப்படையில் தான் நீங்கள் கருணாநிதிக்கு ஊரெங்கும் சிலை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கருணாநிதி பெயரை தமிழ் பாடத்திட்டத்தில், தமிழ் பாட நூல்களில் கொண்டு வந்து தமிழக மாணவர்களை படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை விட இன்னொரு வேலை பார்க்குறீங்க என்ன அப்படின்னா, கருணாநிதி பயன்படுத்தின அந்த பேனாவுக்கு செலவைக்கிறதுக்கு நீங்கள் 85 கோடியை ஒதுக்குறீங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை எங்கள் மக்கள் சம்மதத்தோட செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்கிறத நீங்க கொஞ்சம் உணர்ந்து இதுல இருந்து நீங்க பின்வாங்கி இனிமேல் வரக்கூடிய காலங்கள்னாச்சும் தமிழக மக்களுக்கு உண்மையா நேர்மையா ஆட்சியை கொடுக்கறதுக்கான வேலைகளை கொஞ்சம் பாருங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே. உங்க ஐயாவை நீங்க தான் அயோக்கியன்னு சொல்லி தமிழக மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்டீங்க. உங்க ஐயா கருணாநிதியை நீங்க தான் ஊழல்வாதின்னு ஒத்துக்கிட்டு தான் எங்க தமிழக மக்கள் மத்தியில ஓட்டுகளை வாங்குனீங்க. நீங்க தான் உங்க ஐயா ஆட்சியில கொலை கொள்ளைகள் அதிகமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தான் எங்களுடைய தமிழக மக்களின் வாக்குகளை பறிச்சிங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு புனித பட்டம் கட்டுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை எவ்வளவு அசால்ட்டா செய்ய முயற்சிக்கிறீங்க. இதே அயோக்கியத்தனத்தை தான் அண்ணன் செந்தில் பாலாஜி கைதுலையும் நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. அண்ணன் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் 2000ல மதிமுக கட்சியில சேர்ந்து அவர் திராவிட இயக்கத்தை உள்வாங்கி அரசியலுக்கு வர்றாரு. அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மதிமுகவிலிருந்து விலகி 2006 வந்து அதிமுக கட்சியில கரூர் தொகுதி எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 2006 தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் 2011 அதே கரூர்ல நின்று ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதன் அடிப்படையில், வெற்றி பெற்றதன் அடிப்படையில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அரசு போக்குவரத்து துறையில அமைச்சர் பதவியை அந்த நேரத்தில் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மாபெரும் தப்பை செய்கிறாரு, மாபெரும் ஊழலை செய்கிறாரு, மாபெரும் தேச துரோகத்தை அந்த காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் செய்கிறாரு. அது என்ன அப்படின்னா, போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த நேரத்தில் போக்குவரத்து துறையில் வேலை போட்டு தருவதாக தமிழக மக்களை ஏமாற்றி அந்த போக்குவரத்து துறை வேலையை உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களிடமிருந்து அவர்களின் பணத்தை மோசடியாக வாங்கி வச்சுக்கிட்டாரு. இந்த செய்தியை நீங்கள் வந்து அன்னைக்கு திமுக மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார் அந்த காலகட்டத்தில். அதே போல் அந்த நேரத்தில் அடுத்து தேர்தல் வருது. அந்த தேர்தல் 2016 தேர்தல் வருது. அதில் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் அரவக்குறிச்சியில் நின்று மறுபடியும் ஜெயிக்கிறாரு. அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போகிறாங்க. இறந்ததுக்குனால அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை, ஏலத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்க மறுத்து அந்த கட்சியிலிருந்து வெளியில வர்றாரு.
அப்போ எம்பி தேர்தல் நடக்குது, அதாவது மக்களவை தேர்தல் நடக்குது, பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களவை தேர்தல் நடக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இதே அன்னை செந்தில் பாலாஜியை வந்து நீங்கள் வந்து வறுத்தெடுக்கிறீங்க. இந்த போக்குவரத்து துறையில் அவர் செஞ்ச ஊழலை நீங்கள் சொல்லி வறுத்தெடுக்கிறீங்க. அந்த நேரத்தில் அவர் வந்து உங்கள் 2018 உங்கள் கட்சியில் வந்து ஐக்கியமாயிடுறாரு. திமுகவில் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இணையவும் நீங்கள் உடனே அந்த போக்குவரத்து துறையில் நடந்த ஊழல்கள் எல்லாம் அதை பற்றி எதுவுமே பேசாமல் அந்த ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன எல்லாத்தையும் வாபஸ் வாங்க வைக்கிறீங்க. சமரசத்தின் மூலம் அண்ணன் செந்தில் பாலாஜியும் அவருக்கு பணம் கொடுத்தவங்க எல்லாரும் சேர்ந்து சமரசம் செஞ்சுக்கிட்டதுனால அவருக்கு மேலே வந்த ஊழல் வழக்குகளை பூரா நீங்கள் வந்து வாபஸ் வாங்க வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் 2021 அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை மினிஸ்டர் ஆக்குறீங்க. சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று நீங்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை மின்சாரத்துறை அமைச்சர் ஆக்குறீங்க. இதே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் மது விற்பனையில் பாட்டலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு வாங்கினாரு அப்படின்னு குற்றச்சாட்டு அண்ணன் செந்தில் பாலாஜி மேலே இருக்கு. அப்பேற்பட்ட புனித தன்மை கொண்ட அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் இன்னைக்கு தியாகி பட்டம் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியரு அப்படிங்கிறத நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. 2021 அவர் வந்து அமைச்சராகிறாரு. அமைச்சராகி அவர் தான் போய் நிலக்கரி மின்சாரத்துறை அமைச்சராகவும் அங்கே போய் என்ன செய்கிறாரு, நிலக்கரியில் 2000 லட்சம் டன்னு காணோம், நிலக்கரியை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் புகார் கொடுக்குறாரு. நிலக்கரியை காணோம்னு சொல்லி மின்சாரத்துறை அமைச்சர் ஆனோன்னையும் அந்த ஏடிஎம்கே ஆட்சியில் இருப்பு காட்டிட்டு போனால் அந்த 2 லட்சம் கோடி நிலக்கரிகளை காணோம், டன் நிலக்கரிகளை காணோம், 2 லட்சம் டன் நிலக்கரிகளை காணோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தில் பாலாஜி தான் அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அதை பற்றியே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. அப்பேற்பட்ட செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் புனிதர் பட்டம் கொடுக்குறீங்க அப்படின்னா அண்ணன் நீங்கள் யோக்கியனா இல்லை செந்தில் பாலாஜி யோக்கியனா? ரெண்டு பேருமே அயோக்கியங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? அதாவது அண்ணன் செந்தில் பாலாஜி எதுக்காண்டி உள்ளே போனார் அப்படின்னா, பொதுமக்கள் பணத்தை மோசடி செஞ்சு வாங்கிட்டாரு. வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு சமரச ஒப்பந்தம் போட்டார். அதன் அடிப்படையில் அந்த பொதுமக்கள் தங்கள் கொடுத்த வழக்குகளை பூரா வாபஸ் பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் திமுகவின் அமைச்சராக அண்ணன் செந்தில் பாலாஜி ஆன உடனேயும் அந்த மக்களுக்கு இவர் நாமத்தை சாத்துறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தாரு அந்த நேரத்தில். அதனால அந்த மக்கள் என்ன செய்யறான், ரூபாயை கொடுத்த மக்கள் பூரா வேலை போட்டு தருவார், வேலை போட்டு தருவாருன்னு சொல்லி 2000 பேருக்கு மேலே ரூபாயை லட்சக்கணக்கில் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் அவன் வந்து திருப்பி கேட்குறான். அவனுக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி மிரட்டல் விடுறாரு. அதன் காரணமாக அதில் ஒருத்தன் என்ன செய்யறான், சமரசம் படுத்தி கொண்ட பின்பும் அவன் போய் கோர்ட்டில் போய் கேஸை போடுறான். இந்த மாதிரி எங்களுக்குள்ள சமரசம் நடந்துச்சு, அதே அடிப்படையில் நாங்கள் போய் அவர்கிட்ட வந்து ரூபாயை கொடுன்னு கேட்க போனால் இவர் வந்து எங்களை கொலை மிரட்டல் எங்களுக்கு விடுறாரு, அதனால் இவர்கிட்ட ரூபாயை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவன் ஒரு கேஸை கொடுக்குறான். அந்த கேஸின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அண்ணன் செந்தில் பாலாஜியை கைது பண்ணுது. அந்த நேரத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜியின் கைவசம் இருந்த வங்கி பணம் 1,34,00,000. அந்த 1,34,00,000 முடக்குது அந்த அமலாக்கத்துறை. அதே வேளையில எதுக்காண்டி இந்த அமலாக்கத்துறை இவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அண்ணன் செந்தில் பாலாஜியின் கழுத்தை பிடிச்சி உள்ள வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, 67 கோடியை கொண்டு போய் வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்காரு இந்த செந்தில் பாலாஜி. இந்த 67 கோடி எங்கிருந்து வந்துச்சு? இந்த பொதுமக்கள் பணம் தான். 2000 பேர் கொடுத்த அந்த ஒரு லட்ச லட்சக்கணக்கான பணங்கள் தான் வெளிநாட்டில் போய் முதலீடா போய் நிற்கிது இந்த செந்தில் பாலாஜியின் பேர்ல. பல்வேறு பேர்ல இந்த செந்தில் பாலாஜியின் பணம் போய் வெளிநாட்டில் முதலீடா நிற்கிதுங்கிறதுக்காகத்தான் அமலாக்கத்துறையே அன்னை செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சது. சரியா? இந்த செந்தில் பாலாஜி உள்ள போறதுக்கு காரணம் இந்த திமுக காரங்க கொடுத்த வழக்கு தான். இந்த 2,02,000 பேரையும் தூக்கி உள்ள வச்சு, சாரி, இந்த 2000 பேர் கொடுத்த வழக்கினால்தான் அன்னை செந்தில் பாலாஜி உள்ள போய் உட்கார்ந்தாரு. இதே 2000 பேரை இன்னைக்கு திமுக அரசு அந்த 2000 பேரை தூண்டி விட்டு தான் செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடுக்க வச்சாங்க. அதே 2000 பேர் மேல இன்னைக்கு திமுக மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதே 2000 பேர் மேல மீண்டும் வழக்கு தொடுத்திருக்கு. என்ன அப்படின்னா, லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, லஞ்சம் வாங்குவதும் தப்பு. லஞ்சம் வாங்கியதன் காரணமாக அண்ணன் செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடுத்திருக்காங்க. லஞ்சம் கொடுத்ததின் பேர்ல இந்த 2000 பேர் மேலையும் வழக்கு கொடுத்திருக்காங்க. பணத்தை பறி கொடுத்தவன் மேலையும் வழக்கு, பணத்தை பறிச்சுட்டு போனவன் மேலையும் வழக்கு இந்த திமுக அரசு தொடுத்திருக்கு. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்யக்கூடிய அரசா மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தமிழக மக்கள் புரிஞ்சுக்கோங்க. சரியா? இந்த செந்தில் பாலாஜி இன்னைக்கு பெரிய தியாகியா தெரிகிறாரு அப்படின்னா இவர் செஞ்ச தியாகம் என்ன அப்படின்னு கொஞ்சம் போய் பார்த்தோம்னா நல்லா புரியும். இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவுக்கு கொள்ளை கொள்ளையா தமிழக மக்களை, தமிழக வியாபாரிகளை, தமிழக மக்களிடம் மிரட்டி செஞ்சு பிடுங்கி கொண்டு போய் திமுக குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு பல கோடி பணங்களை. இந்த பணங்களை அங்கங்கே பிடுங்கி மிரட்டி கொண்டு போய் சேர்த்த அந்த பணத்தை அமலாக்கத்துறை எவ்வளவு மிரட்டி கேட்ட போதும் அவர் சொல்லவே இல்லைல்ல. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த திமுக மு.க. ஸ்டாலின் அவர்கள் தியாகி பட்டத்தை சூட்டி அழகு பார்க்குறாரு இன்னைக்கு. இதுதான் உண்மை, சரியா? அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தியாகி பட்டத்தை வாங்குறதுக்கு காரணம் திமுகவின் ஊழல்களை, திமுக மக்களிடம் அடித்த கொள்ளைகளை, அதாவது மணல் வழியாகவும் பாறைகள் உடைச்சி கொண்டு போய் வித்ததின் வழியாகவும் இது போன்ற தமிழக வளங்களை சுரண்டி கொண்டு போய் திமுக குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்த்த உண்மையை அமலாக்கத்துறை எவ்வளவு அடித்து கேட்டும் சொல்லலை பார்த்தீங்களா? அதுக்காகத்தான் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த தியாகி பட்டத்தை சூட்டி அழகு பார்க்குறாரு இன்னைக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க தமிழக மக்களே, ஐயா கருணாநிதியை ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டு தமிழக மக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்டு தமிழக மக்களின் கருணையை பெற்று அவர்களின் வாக்கை வாங்கின இந்த மு.க. ஸ்டாலின் அந்த கருணாநிதியை கொண்டு போய் தியாகி போல, அதாவது கருணாநிதியை புனிதராக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த 5 ஆண்டுல. அதே வேளையில் தமிழக மக்களின் பணத்தை வேலை போட்டு தர்றேன், வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி பணத்தை வாரி சுருட்டிட்டு வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணியிருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு தியாகி பட்டத்தை இந்த திராவிட மாடல் மு.க. ஸ்டாலின் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத தமிழக மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த திமுக ஆட்சியை தூக்கி எறிகிறதுக்கான வேலைகளை தயவு செய்து பாருங்க. இனியும் இது நீடிச்சா தமிழகம் தமிழகமா இருக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுறோம். நாம் தமிழர்.